Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் தமிழ்நாடு 2023 தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் மீரா குமார். கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாட்டின் தற்போதைய ஆளுநர் யார்? விடை திரு ஆர். என். ரவி. தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மு. க. ஸ்டாலின். தற்போது தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் யார்? விடை திரு மு. அப்பாவு. தற்போது தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் யார்? விடை திரு கே. பிச்சாண்டி. தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் யார்? விடை திரு எடப்பாடி கே. பழனிசாமி. தமிழக அரசின் தற்போதைய தலைமை கொறடா யார்? விடை திரு கோவி செழியன். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? விடை திரு டி. ராஜா பொறுப்பு. தமிழக அரசின் தற்போதைய தலைமை வழக்குரைஞர் யார்? விடை திரு ஆர். சண்முக சுந்தரம். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி யார்? விடை திரு சத்யபிரதா சாகு. தற்போது தமிழக அரசின் தேர்தல் ஆணையர் யார்? விடை திரு வே. பழனிக்குமார். தமிழக அரசின் தற்போதைய தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு வே. இறையன்பு IAS. தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குனர் யார்? விடை திரு சி. சைலேந்திரபாபு IPS. Chennai மாநகராட்சியின் தற்போதைய மேயர் யார்? விடை திருமதி ஆர். பிரியா. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு சி. முனியநாதன் IAS. Tamil Nadu நிதிக்குழுவின் தலைவர் யார்?
விடை திரு மோகன் பியாரே ஆறாவது. தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத் தலைவர் யார்? விடை திரு நீதிபதி கே. பாஸ்கரன். தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத் தலைவர் யார்? விடை திருமதி ஏ.எஸ். குமாரி. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத் தலைவர் யார்? விடை திரு நீதிபதி we. Bharathidasan. Tamil Nadu பாடநூல் மற்றும் கல்வியியல் கழகத்தின் தற்போதைய தலைவர் யார்? விடை திரு திண்டுக்கல் ஐ. லியோனி. தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் யார்? விடை திரு முனைவர் நா. அருள். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் முதன்மைச் செயலாளர் யார்? விடை திரு தா. உதயச்சந்திரன் IAS. தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மைச் செயலாளர் யார்? திரு டாக்டர் ப. செந்தில்குமார் IAS. தமிழக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு ஜே. ராதாகிருஷ்ணன் IAS. தமிழக உள்துறை மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு கே. பனீந்திர ரெட்டி IAS. தமிழக பொது நூலகத்துறையின் இயக்குனர் யார்? விடை திரு இளம் பகவத். இந்திய வானிலை மையத்தின் தென்மண்டல தலைவர் யார்? விடை திரு பாலச்சந்திரன். தமிழக நிதித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு என். முருகானந்தம் IAS. Tamil Nadu மின்வாரிய தலைவர் யார்? விடை திரு ராஜேஷ் லக்கானி IAS. தமிழக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு TS. Jawahar IAS. தமிழக உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் யார்?
விடை திரு டாக்டர் டி கார்த்திகேயன் IAS. தமிழக பொதுத்துறை செயலாளர் யார்? விடை திரு டாக்டர் டி ஜெகநாதன் IAS. தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு டாக்டர் அதுல்யா மிஸ்ரா IAS. தமிழக முதல்வரின் முகவரித்துறை சிறப்பு அதிகாரி யார்? விடை திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ் IAS. தமிழக பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் யார்? விடை திருமதி காகர்லா உஷா IAS. தமிழக நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு டாக்டர் சந்தீப் சக்சேனா IAS. தமிழக நெடுஞ்சாலைத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு பிரதீப் யாதவ் IAS. வருவாய்த்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் யார்? விடை திரு குமார் ஜெயந்த் IAS. நண்பர்களுக்கான கேள்வி: தமிழ்நாட்டில் தற்போதுள்ள மாவட்டங்கள் எண்ணிக்கை? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.